Dashing through the snow in a one-horse open sleigh. All the fields we go, laughing all the way. Bells on bobtails ring, making spirits bright. What fun it is to ride and sing sleighing song tonight. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. All the fields we go, laughing all the way. Bells on bobtails ring, making spirits bright. What fun it is to ride and sing sleighing song tonight. Jingle bells, jingle bells, jingle.
கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் நம்ம பள்ளியில இன்னைக்கு சர்வதேச குழந்தைகள் தினம் நாம கொண்டாடுறோம். சரியா? நீங்க பேசுறீங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, முடிச்சிடலாமா? நீங்க பேசினா இங்க நான் பேச முடியாது. ஆறு பிடி மிஸ் வர சொல்றேன், நம்ம விளையாடலாம் கேம். நான் போன தடவை வந்து இந்த ஐநா சபையில வந்து குழந்தைகளுக்கான உடன்படிக்கையில தான் வந்து எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரலாம் குழந்தைங்க அப்படின்னு நம்ம வந்து போன தடவை சொன்னேன். எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரலாம் குழந்தைங்க? எந்த வயசுல இருந்து? இங்க ஒரு அக்கா சொல்றாங்க, ஒரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரலாம் குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? ரைட்டுக்குள்ள கை தூக்குங்க. இவ்வளவு பேர் ரைட்டுன்னு சொல்றீங்க. என்னம்மா பாஞ்சு வயசு வரலுமா? கை கைக்க விட. அப்ப வந்து நான் பேசுறத நீங்க கவனிக்கிறது இல்லைன்னு சொல்ல அர்த்தம். போன தடவை இதே இடத்துல நின்னுகிட்டு நான் சொல்லிட்டு போனேன். இன்னொரு அக்கா சொல்றாங்க பதினஞ்சு வயசு வரலாம் பாஞ்சு வயசு வரலாம் தான் குழந்தைங்க அப்படின்னு ஒரு அக்கா சொல்றாங்க. இருபத்தெட்டு வயசு சொல்லுமா? இருபத்தி எட்டு வயசுக்கு மேல ஆன்டி, அது குழந்தை இல்ல. ரைட்? ஏமா பதினெட்டு வயது வரை யாரு? ஆமா, ஏன் ஜீரோ அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தாயின் வயிற்றுல குழந்தை கருவாக உருவான நேரத்துல இருந்து பதினெட்டு வயசு முடியிற வரல யாரு யார் சொன்னா அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்கன்னு இல்ல, ஐநா சபை சொன்னது. யார் சொன்னா? ஆமா, இது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். சரியா? நம்ம நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். அப்ப எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரலும் குழந்தைங்க? சூப்பர். இப்ப பாரு, உங்களுக்காக பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்காக நம்ம எஸ்ஐ மேடம் வந்திருக்காங்க. அவங்கள நம்ம பள்ளியின் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ரைட். அப்ப எந்த வயசுல இருந்து எந்த வயசுல குழந்தைங்கன்னு சொன்ன? யார் சொன்ன அப்படின்னு? சூப்பர். இதை மட்டும் மனசுல வச்சுக்கணும். யார் சொன்னா அங்க ஒரு சார் சொன்னாருன்னு சொல்லக்கூடாது, ஐநா சபை சொன்னது. சரியா? ரைட், வாமா. குழந்தைகளுக்கான நாலு உரிமைகளை ஒரு உரிமை.
அதெல்லாம் தெரியும்
வ வ ப ப.
ஏய் சூப்பர். எனக்கெல்லாம் அவர் சொல்லிட்டு போனாரு, அதை எப்படி ஞாபகமா வச்சிருக்கா? ஆ.
பாதுகாப்பு, வளர்ச்சி.
வேற யார் சொல்ல வரா? அவங்க ரெண்டு உரிமை சொல்லிட்டாங்க. வாமா.
வாழும் முறை.
ரைட், பரவாயில்ல சொல்லு.
வாழும் முறை, வழங்கும் முறை, பாதுகாப்பு முறை, பங்கேற்பு முறை.
உரையா? உரையா?
எல்லாரும் பாராட்டுவோம். சரியா? இன்னொரு எல்லாரும் சேர்ந்த ஒரு பெரிய கைத்தட்டுதல் கொடுப்பாங்க. சூப்பர். நான் சொன்னதை திருப்பியும் சொல்றேன், அவங்க சொன்னதே தான் நான் திருப்பி சொல்றேன். அது கேட்கும் போது சொல்லணும். சரியா? கஷ்டமான வார்த்தையா? இல்ல இல்ல, நான் சொன்னது திருப்பி கவனிங்க. வா வா, என்ன சொன்ன? ஆமா, பா பா. ஆமா, வா அப்படிங்கிறதுக்கு வாழ்வதற்கான உரிமை, அதை மறந்துடக்கூடாது. அது என்னது?
ஆமா, வா அப்படின்னு சொன்னது வளர்ச்சிக்கான உரிமை. சரியா? அடுத்த வார்த்தை என்ன எழுத்து என்ன சொன்ன? ஆமா, பா. பா என்பது பாதுகாப்பிற்கான உரிமை. பா அப்படிங்கிறது பங்கேற்பிற்கான உரிமை. இதுதான் இந்த நான்கு உரிமைகள். இந்த நாலு உரிமை யார் சொன்னா? வெரி குட், ஐநா சபை தான் சொன்னது. சரியா? இத புரிஞ்சுக்கணும். Are you ready? Are you ready? நான் அங்க கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். அங்க கவனிக்காதவங்கள டீச்சர்கிட்ட சொல்லி கிளாஸ் ரூம் அனுப்பிச்சிருவேன். இல்ல நீங்க கூட கையை வச்சு சார் நான் கிளாஸ் ரூம் போறேன்னா தாராளமா அனுப்பிச்சிடலாம். மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரியா?
இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Good afternoon. எல்லாம் ஹாப்பியா இருக்க மாதிரி தெரியுது. ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கீங்க. ரெண்டு இட்லி கேக் சாப்பிட்டு வந்துட்டீங்களா? என்னது நோவா? சுறுசுறுப்பா இருக்கீங்களே,
ம் உட்கார்றேன்.
எதனால? பலூன் கொடுத்துட்டாங்க, அதனால தானே?
எங்க இருக்காரு?
ஓகே. நான் ரெண்டு கொஸ்டினை கொடுத்து உங்களை உட்கார வச்சிருந்தா கண்டிப்பா சிரிக்கவே மாட்டீங்க, அப்படித்தானே?
எங்க அந்த சைடு உட்காருங்க. நானும் பிரேக் வேணும்.
கரெக்டா? கரெக்டாடா? ஓகே. சரி, இன்னைக்கு என்ன தினம்? அதை லாஸ்ட் கவனிக்கவே இல்லையே. இன்னைக்கு என்ன இன்னைக்கு வந்து மீட் பண்றோம், ஓகேவா? சரி, ஓகே. பாதுகாப்புனா நீங்க இப்ப பாதுகாப்பா ஸ்கூலுக்கு
ஓஹோ கடலை மிட்டாய், ஆஹா கடலை மிட்டாய். யார் வர்றது? கடலை மிட்டாய் வாங்கி தின்ன கடைக்கு நாமும் போகலாம். தின்ன தின்ன தித்திக்குமே கடலை மிட்டாய் வாங்கலாம். தின்ன தின்ன தித்திக்குமே கடலை மிட்டாய் வாங்கலாம். கடலை மிட்டாய், ஓஹோ கடலை மிட்டாய், ஆஹா கடலை மிட்டாய், கடலை மிட்டாய் வாங்கி தின்ன கடைக்கு நாமும் போகலாம். அன்னைக்கு வந்து சொல்லி கொடுத்தது எதை பத்தி சொல்லி கொடுத்தான்? ஆமா, குர்குரே, லேசு, பரோட்டா இதெல்லாம் சாப்பிடாத அப்படின்னு உடல் நலத்தை பத்தி சொல்லி கொடுத்தோம். சரியா? அதனால அந்த பாட்டு ஆ, அது நம்ம எல்லாம் அப்படித்தான். எதை செய்யாதன்னு சொன்னா அதை தான் செய்வோம். இப்ப மேடம் சொன்ன விஷயத்துல இருந்து நான்.